உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்ப நம்ம ஒரு ரொம்பவே கான்ட்ரவர்சியலான ஒரு சப்ஜெக்டை பத்தி பார்க்க போறோம். இந்த சப்ஜெக்டை பேசவே வேண்டாம் அப்படின்னு தான் நான் வெறுத்து ஒதுக்கினேன் மனசார சொல்லணும்னா. ஆனா தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை வைத்து அரசியல் செய்வதை நான் பர்சனலா ஒரு ஆபத்தான விஷயமா பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த voice of kongunadu இந்த சேனலினுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த kongu பகுதியில் வாழக்கூடிய உழைத்து உழைக்கும் சமூகமா வாழக்கூடிய அனைத்து சமூகத்துக்கான குரலா இருக்கணும். குறிப்பாக kongu vellalar gounder சமூகத்துக்கான ஒரு பிரதித்துவம் வாய்ந்த குரலாகவும் இந்த சேனல் ஒலிக்கணும். அதை எல்லாத்தையும் விட மனசார சொல்லணும்னா இணக்கம், அனைத்து சமூகத்தோடும் ஒற்றுமையை மட்டுமே விரும்புவோம். அதுக்கு நானே ஒரு தப்பான விதிவிலக்காக இருந்தாலும் என்னை நானே தண்டித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டவன் தான் நான். அப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த ஒரு செய்தியையும் நாங்க பதிவு செய்யறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, சமீப காலமா இந்த நாமக்கல் பகுதியில முதல்ல இந்த kongunadu மக்கள் தேசிய கட்சியின் சார்பாளராக ஒரு வே சார்பாக ஒரு வேட்பாளராக திரு suryamoorthi என்பவர் அறிவிக்கப்படுறார். அவர் அறிவிக்கப்பட்ட கொஞ்சம் நாட்களிலேயே ஒரு வீடியோ ஒன்று பிரபலமாகுது. இந்த பகுதியில் எங்களோடு இணைந்து வாழக்கூடிய, எங்களுடைய உறவுகளாய், என்னோட ஒரு நம்பிக்கைக்குரிய சமூகங்களாய் வாழக்கூடிய kongu அருந்ததியர்களாகட்டும் kongu பறையர் சமூகங்களை அவர் இழிவாக பேசியதாகவும் ஒரு வீடியோ ஒன்று பரவுச்சு. அதை பின்னாளில் அவரிடம் கேட்டபோது, நான் அதை பேசலைங்க, அது சித்தரித்து என் மீது கொடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, அதுக்கு நான் வந்து நீதிமன்றத்தில் விடுதலையும் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிலாம் அவர் அதுக்கு மறுப்பெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதுக்குள்ள நம்ம போக விரும்பலைங்க. காரணம் என்னன்னா, அவர் அப்படி பேசுனதை நீங்க நியாயம்னு எடுத்துப்பீங்களா அப்படின்னு என்கிட்ட யாராவது கேட்டா, அவர் உபயோகப்படுத்திய வார்த்தைகள் ரொம்பவே தவறு. அதை வந்து ஒருபோதும் நம்ம வந்து மறுத்திட முடியாது. என் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் உபயோகப்பட்ட படுத்திய வார்த்தைகளை நான் தவறுனே பர்சனலா சொல்வேன். இன்கேஸ் அவர் அதை பேசினா, ஏன்னா அவர் அதை மறுக்கிறார். ஸோ அவர் நான் தான் பேசினேன் அப்படின்னு சொன்னா நம்ம அதுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்லலாம். அவர் அதை மறுக்கும் போது நம்ம வந்து அப்படித்தான் இதை சொல்லி ஆகணும். ஆனா அதையெல்லாம் கடந்து அப்படிப்பட்ட எதிர்வினைகள் ஏன் உரு உருவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கு. mettupalayam த்தில் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல ஆஹ் நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. யார் பேரையும் நான் சொல்லக்கூட நான் விரும்பல, ஏன்னா அது வந்து ஒரு தவறான உதாரணமா போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்பவும் நீங்க அந்த வீடியோ பார்க்கணும்னா எஸ்சி டீசிங் கவுண்டர்ஸ் இன் mettupalayamனு போட்டு பாருங்க. அப்படி யாருக்காவது வேணும்னா அதை நாங்க பின்னாடி இணைக்கிறோம்.
கவுண்டச்சி குடும்பம் நடத்தட்டும், செட்டியார் பெண் குடும்பம் நடத்தட்டும், தேவர் பெண் குடும்பம் நடத்தட்டும். இதுதான் அவர்களுக்கு நாம் தருகிற பதிலடியாக இருக்க முடியும். இரண்டு.
அச்சரத்தோடு நடந்து கொள்ளும் என்று கவுண்டரை கவுண்டச்சியை கட்டுவோம், கவுண்டரை வெட்டுவோம்.
இந்த கவுண்டனையும் கவுண்டர் சமுதாயத்தை பத்தி எல்லாம் மேடையில கண்டவனெல்லாம் கவுண்டனை பற்றி தாறுமாறா பேசுறான்னு சொல்றானுங்க. பத்து பேர்த்துக்கு படி அளக்கிற சமுதாயம், நீ பத்து கூடு படி அளக்கிறவன், பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்கிற நானு எவ்வளவு தில்லு இருக்கு. இனிமேலு கவண்டச்சிய கவுண்டர் சமுதாயத்தை நீ நினைச்சினா தாழ்த்தப்பட்ட சாதி உயர் ஜாதி ஆகணும்னா சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும். கவுண்டச்சி கல்யாணம் பண்ணா உயர் ஜாதியால தவறான பிரச்சாரம் பண்ணி உன்னுடைய இளைஞர்களை வழி நடத்தினா அவனுடைய
இந்த ஒரு செட்டியார் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை நீ திருமணம் செய், அப்படி நீ திருமணம் செஞ்சா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பார்த்து ஒரு நபர் சொல்றார், ஒரு செட்டியார் சமூகத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய், அதுதான் அவங்களுக்கு நீ கொடுக்குற தண்டனையா இருக்க முடியும். ஒரு கவுண்டர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை நீ திருமணம் செய், அதுதான் நீ அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையா இருக்க முடியும். ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த பெண்ணை நீ திருமணம் செய், அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையா இருக்க முடியும்னு சொல்லி பேசுறார். அப்படி பேசின நபர் இந்த Kongu பகுதியை சார்ந்தவரான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அவர் இன்னைக்கு எந்த அரசியல் கட்சியில் இருக்கார், அவர் பேர் என்னங்கிறதெல்லாம் உங்களுடைய ஆய்வுக்கே விட்டுறேன், நீங்க தேடி பாருங்க, அதுல இருந்து உங்களுக்கே விடயம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த நய வஞ்சகம் மிக்க நபர்களை வந்து நான் ரொம்ப அருவருப்பா பாக்குறேன். அப்படிப்பட்ட அந்த நபர் பேசிட்டு போயிட்டாரு. அந்த நபரோடு சேர்ந்து கூட மேடையில் நின்ன அத்தனை பேருக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அசிங்கத்தையும் ஏற்படுத்திட்டு போயிட்டார். அதில் ஒரு சில நபர்கள் எல்லாம் வந்து என் Kongu பகுதியில் வளர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவங்களையெல்லாம் உண்மையாலுமே மனமாற நாங்கெல்லாம் ரசிக்கிறோம். வளர்ந்து வரட்டும், வன்மத்தை தவிர்த்து எங்களோடு சேர்ந்து வளர்ந்து வரட்டும், அதை நாங்க வந்து விரும்புவோம். ஆனால் அந்த வீடியோவில் பேசி இருக்கும் கருத்துக்கள் ரொம்பவே ஆபாசமான கருத்துக்கள். ஒருவேளை அந்த வீடியோ பேசும்போது அந்த நபரை அந்த மேடையில் இருக்கும் யாராவது வந்து சப்புன்னு அப்பி இதை நிறுத்துப்பா, அப்ப கூட வேணாம், அடிக்க கூட வேண்டாம், சப்புன்னு அதை நிறுத்திருப்பா, இப்படி பேசுறது தப்பு, என் பகுதியில நீ பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்கிற வார்த்தையை மட்டும் பயன்படுத்தி இருந்தால் அது எவ்வளவு ஒரு இணக்கமான சூழல் உருவாக்கி இருக்கும். அப்படி ஒரு சூழல் நடந்திருந்தால் கண்டிப்பாக suryamoorthi யோ இன்னும் அவரை போல யாராவது ஒருவர் இதற்கு எது கருத்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற சூழல் இருந்தால் அப்படிப்பட்ட யாருமே அதற்கு எதிர்கருத்து கொடுக்காமல் அதை தடுத்து நிப்பாட்டிய நபர்களுக்கு நன்றி கூறியிருப்பார்கள் என்பதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அப்படி என்னங்க அதுல சொல்லிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி, இன்னாரை வெட்டு அந்த பொண்ணை நீ கட்டு, அதுதான் அவங்களுக்கு நீ கொடுக்குற தண்டனையா இருக்க முடியும். அந்த வீட்லயெல்லாம் அந்த வீட்டு பெண்ணெல்லாம் உன் வீட்டுல வந்து குடும்பம் நடத்தட்டும், அதுதான் அந்த சமூகத்துக்கு நீ கொடுக்குற தண்டனையா இருக்க முடியும். குறிப்பா அதுல செட்டியார் சமூகத்து பேரையும் கவுண்டர் சமூகத்து பேரையும் தேவர் சமூகத்து பேரையும் சொல்லியிருக்காங்க. பிறன்மலை கல்லறையோ ஈசநாட்டு கல்லறையோ மறவரையோ அகமுடையரையோ சொல்ல, தேவர்னு பட்டம் பயன்படுத்துற அத்தனை பேரையும், அதே போலவே வேட்டுவ கவுண்டர்களையோ வெள்ளாள கவுண்டர்களையோ குறும்ப கவுண்டர்களையோ படையாச்சி கவுண்டர்களையோ சொல்லல, கவுண்டருங்கிற ப பட்டம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து சமூகத்தையும் சொல்றாங்க. இதைத்தான் தப்புன்னு நம்ம சொல்றோம்.
இப்ப இந்த நாடக காதல்னு ஒரு வார்த்தையை சில பேர் பயன்படுத்துறாங்க இல்லையா? என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட கருத்தாய் காதல் என்பது அழகிய உணர்வு. அந்த உணர்வு எங்கு யாருக்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம். அந்த உணர்வு தோன்றினால் அந்த குடும்பத்தை சார்ந்த பெற்றோர் சம்மதத்துடன் அது நடந்தால் வரவேற்கப்பட வேண்டியது. அதை தார்ந்து அதை தான் அதையெல்லாம் கடந்துட்டு பெற்றோர் எப்படிப்பா ஒத்துக்குவாங்க, என்ன பைத்தியமா உனக்கு அப்படின்னு நீங்க யாராவது இன்னைக்கு பார்த்து கேட்கலாம். அது இயற்கையான கேள்விதான். அதையெல்லாம் கடந்துட்டு அந்த ஆணும் பெண்ணும் நம்ம வந்து ஒழுங்கா வாழ முடியும்னு நினைச்சு அவங்க வாழ்றாங்கன்னா அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. அதை கடந்தும் அதை ஏதாவது அமைப்புகள் எதிர்க்குன்னா அதை உண்மையாலுமே நம்ம வந்து களையப்பட வேண்டிய விஷயமா பார்க்கிறேன். அதையெல்லாம் கடந்து ஏன் இப்படி குறிவைக்கப்பட்டு காதலும் நடந்திருக்காது, அதற்கு பெயர் தான் நாடக காதலோ என்ற பெயரையும் சிலர் வந்து இங்க சூட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வீட்டை சார்ந்த பெண் வந்து உன் வீட்டுல வளரட்டும், அதுதான் வந்து இல்ல அவங்க அதுதான் அந்த சமூகத்தை நீ கொடுக்க வேண்டிய தண்டனையா இருக்க முடியும் அப்படின்னா அது என்னங்க பேச்சு? அவங்க எந்த கட்சியில் இருக்காங்கிறதையெல்லாம் தெள்ள தெளிவா இங்க சொல்லிட முடியும். வேண்டாம், அது அரசியலாக்க நான் விரும்பல. இது ஒரு முடிந்து போன விடயமாக நான் பார்க்கிறேன். இருந்தாலும் இங்க நம்ம எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கும் தள்ளப்படுறோம். எதுக்குப்பா விளக்கம்? அதான் முடிஞ்சு வச்சு அவங்க பேசினாங்க, வேட்பாளர் விட்டு நீக்கிட்டாங்க, இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டால் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அனைவரும் குரல் கொடுத்தாங்கல்ல. அவர் பேசினது தப்புன்னு அத்தனை மீடியாவும் பேசுச்சுல்ல. ஏன் எதனால அந்த ஆள் பேசிக்கிறான்? அப்ப எதிர்த்தாப்புல எவனோ ஒருத்தன் வேற மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கிறான். அப்படி பிரச்சனைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தவர்கள் மீது ஏன் தண்டனைக்குரிய சட்டங்கள் எதுவும் பாயவில்லை? ஒரு சாரார் மீது மட்டும் ஏன் இந்த சட்டம் பாயுது? இதை இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாங்க ஒரு கேள்வியா ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறோம். அந்த ஆடியோல அவங்க பேசின இடத்துல இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியாரோ இல்ல ஆரிய வைசி செட்டியாரோ இல்ல Kongu செட்டியாரோ வாணி செட்டியாரோ இப்படி எந்த இரு ஆஹ் இந்த நகர் செட்டியார்களோ இப்படி எந்த செட்டியாரையும் குறிப்பிட்டு சொல்லிங்க. பொதுவா செட்டியார்னு சொல்றாங்க. அப்ப செட்டியார் சமூகங்கள் பூரா அதுல வந்து பாதிக்கப்படும். அதே போலவே கவுண்டர் சமூகத்தில் நான் முன்னால் குறிப்பிட்டதை போல சங்ககிரி பகுதிகளில் வன்னியர்களும் கவுண்டருங்கிற பட்டத்தை பயன்படுத்தி வாழ்றாங்க இந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில. அதை போலவே kongu vellalar கவுண்டர்கள் வாழ்றாங்க, வேட்டுவ கவுண்டர்கள் வாழ்றாங்க, ஊராளி கவுண்டர்கள் வாழ்றாங்க, குறும்ப கவுண்டர்கள் வாழ்றாங்க. இப்படி அனைத்து சமூகங்களுமே இதில் பாதிக்கப்படுகிறது. பிற்படுத்த நல பிற்படுத்தப்பட்ட ஒரு நல வாரியம்னு ஏதாவது வாரியம் இருக்குதான்னு தான் தெரியல. அவங்க எல்லாம் இந்த வீடியோவை பார்த்தால் தயவு செஞ்சு நீங்க இப்ப கூட அந்த வீடியோவை எஸ்சிடிசிங் கவுண்டர்ஸ் இன் mettupalayam னு போட்டீங்கன்னாவே வந்துடும். அதையெல்லாம் எப்படி யூடியூப் இன்னும் அந்த வீடியோவெல்லாம் வச்சிருக்குதுன்னே தெரியல. ஆனா வச்சிருக்காங்க. யூடியூப்ல யாரோ பதிவேற்றம் பண்ணி அதை வச்சிருக்காங்க. ஏன் அதை ரிப்போர்ட் பண்ணி அதை நீக்கிருக்கலாம். நான் என்னால் முடிஞ்சது நான் ரிப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோவை இன்னும் யாராவது பார்த்தா கூட சமூக நல்லிணக்கம் கெட்டு போயிருங்கிற எண்ணத்தோடு. ஸோ இதை பதிவு பண்ணும் போதே அந்த அந்த வீடியோவை பார்த்தோம்னாலே அப்படியே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா அப்படியே ஆக்வர்டா இருக்குதுங்க. சத்தியமா சொல்லணும்னா எப்படி வந்து திரு suryamoorthi அவர்கள் பேசியிருக்கிறது ஒரு ஒரு எரிச்சலை வந்து ஒரு சாரார் மக்களுக்கு என்னோடு வாழக்கூடிய உறவுகளுக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கும். அதை போலவே அந்த சாரார் மக்களுக்கு வந்து நல்லது செய்யறேன்னு சொல்லி சில முட்டாள்கள் வந்து பேசி அந்த முட்டாள்களோடு ஆஹ் முட்டாள்னு சொல்ல வேணாம், அது ஒரு அழகிய வார்த்தை, முட்டு கொடுக்கும் ஆள், அது அந்த அறிவில்லாதவர்கள் வந்து பேசி அவர்களோடு மேடையில் சிலரும் நின்று கொண்டு அது அதையெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறதுனே தெரியலைங்க. அதை பார்க்கும் போதெல்லாமே நமக்கு வந்து வருத்தத்தை தான் உற்பத்தி பண்ணுது. அதில் இருக்கக்கூடிய அந்த மேடையில் இருக்கக்கூடிய சில தலைவர்களே வந்து எந்த சமூகத்தையும் தாக்கி பேசாத தலைவர்களாகவும் இருக்காங்க. அதை வந்து நம்ம மறுத்துற முடியாது. அதையும் இந்த இடத்துல நம்ம ஜென்யூனா பதிவு பண்ணியே ஆகணும். ஆனா ஒரு சில தலைவர்கள் தவறான கருத்துக்களை ஒரு சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு பதிவு பண்றாங்க, அதுக்கான எதிர்விளைவுகளையும் அவர்கள் சந்திக்கிறாங்க. ஸோ ஏன் இதை நம்ம வந்து இந்த இடத்துல சொல்றோம்னா, எங்கேயோ இருந்து யாரோ வந்து இதை பேசிட்டு போயிடுறாங்க உணர்ச்சி பெருக்கெடுத்து. ஆனா இந்த பகுதி என்பது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர்களோ, செட்டியார்களோ, முதலியார்களோ, ஆஹ் இல்லை Kongu அருந்ததியர்களோ, Kongu பறையர்களோ, ஆஹ் வேட்டுவ கவுண்டர்களோ, இப்படி பல சமூகங்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் எல்லாம் இணக்கமா வாழ்வாங்க. தன்னோடு விசுவாசமா ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா தான் வீட்டை பூட்டினா கூட சாவி கொத்தை வந்து என்னோடு பயணிக்கூடிய அருந்ததி சமூகத்துக்கிட்ட தான் கொடுத்துட்டு போவாங்க. அப்படிதான் இயற்கைங்க அது. இந்த பகுதியினுடைய மண்ணின் மனம், அதை வந்து யார் வந்து மாத்திர முடியாது. அவங்க தாழ்ந்தவங்க, நான் உயர்ந்தவன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் தாழ்ந்தவன், அவன் இன்னொருத்தர் உயர்ந்தவர்கள்லாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் விசுவாசமாக இருந்தால் அவர்களுக்கு நன்றிகள் உண்டு. இதை எல்லாத்தையும் கடந்து தவறுகள் எங்கேயுமே நடக்கலையா, இந்த அந்த சமூகத்தை சார்ந்தவங்களை வந்து குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களாம் தாக்கவே மாட்டாங்களா, தப்பா பேச மாட்டாங்களான்னா கண்டிப்பா இருக்கும். எல்லா இடத்துலயுமே தவறு இல்லாம இருக்காது. ஆனா அதை எல்லாத்தையும் கடந்து இப்படி ஒரு சோசியல் மீடியால ஒரு தவறான முன்னெடுப்புகள் நடக்கும்போது அது மிகப்பெரிய தாக்கல்களை உண்டாக்கும், அது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உண்டாக்கும். இதுதான் தப்புன்னு நம்ம சொல்றோம். எந்த சமூகத்தையும் யாரும் தாழ்த்தி பேச வேண்டாம், அது ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயம். ஒவ்வொருத்தனுடைய ஒற்றுமையை பத்தி பேசு, ஒற்றுமையின் மூலமாக ஒரு நல்லதை விளை வைங்க. இல்ல நீங்க எங்கேயாவது உங்களுக்கான ஒரு நீதிகள் மறுக்கப்பட்டால் அதை போராடி அரசாங்கத்திடம் கேட்போம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா எல்லாத்துக்குமான முடிவு தெரிஞ்சிடும். சோ இப்படி ஒரு விஷயத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு வீடியோவாகத்தான் இதை நாம பதிவு செய்ய வேண்டியிருக்கு. நாங்க பின்வருமாறு இணைத்திருந்த வீடியோக்கள்லையும் வந்துட்டு கண்டிப்பா சில சமூகத்தின் பெயர்களை எல்லாம் மியூட் பண்ணியிருப்போம். அது உங்களுக்கு முழுசா நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நான் முன்னால் குறிப்பிட்டேன், யூடியூப்ல எந்த பேர்ல எங்க இருக்கும்ட்டு போய் பார்த்துக்குங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த சமூகத்து பேரையும் பயன்படுத்தி போடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கண்ணியமாக இருக்கிறோம். காரணம், அது ஒற்றுமையை கெடுத்து விடும், அது ஒற்றுமையை கெடுத்து விடக்கூடாது. அதை யார் அந்த யூடியூப்ல அதை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள்னு பார்த்து அதை முதலில் நீக்க செய்ய வேண்டும். அதுதான் நம்மளுடைய ஒற்றுமை நிறைந்த வேலையாக இருக்க வேண்டும்.
இப்படியான கருத்துக்களை தெரிவித்தவர்களை இன்று வரை இந்த அரசாங்கமோ இல்லை இதற்கு முன்னாடி ஆட்சி செய்த ஆட்சியாளர்களோ ஏன் கைது செய்யவில்லை? ஒரு குறிப்பிட்ட சாரார் மக்களை தவறாக பேசியிருக்காங்க. அப்படி தவறா பேசுனதை நான் பேசல, இல்லை அப்படி பேசுனது வருத்தம் தான் ஒரு மறுப்பு கூட தெரிவிக்காம இன்னைக்கு வரைக்கும் அப்படியே ஜாலியா இந்த சொசைட்டில சுத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களின் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் இந்த நீதி வளைந்து கொடுக்குதா, இல்ல ஒரு குறிப்பிட்ட சாராரை மட்டும் வஞ்சகம் வைத்து தீர்க்குதா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஒரு கேள்வியாவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு நல வாரியத்துக்கு வைக்கிறோம்.
இனி வரும் காலங்களிலும் அருந்ததியர்களும் Kongu பறையர்களும் Kongu வேளாள கவுண்டர்களும் வேட்டுவ கவுண்டர்களும் செட்டியார், முதலியார், Kongu நாடார் போன்ற சமூகங்கள் எல்லாம் இந்த Kongu பகுதியில் இணைந்து வாழ வேண்டும். நம்மளுடைய வெறுப்புகளை எல்லாம் முதல்ல கலைந்துருவாங்க. எவனாவது ஒரு சில தலைவர் என்று தன்னை சொல்லிக் கொள்ளும் ஒரு சிலர் மட்டுமே இங்க வந்து வெறுப்பை விதைக்கிறார்கள் என்றால் அவர்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்வோம். நம்மால் அன்பை விதைத்தால் நிச்சயமாக ஒரு அழகான சூழ்நிலை உருவாகும். அதை கடந்து வன்மத்தை விதைத்தால் கண்டிப்பாக வெறுப்பே உருவாகும். எல்லா பகுதிகளை விட இந்த Kongu பகுதி மட்டும் தொழில்துறையில மேலோங்கி இருக்குன்னா தனக்கு விசுவாசமா தான் கூட இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தையும், இங்க இருக்கக்கூடிய சமூகங்கள், அது எந்த சமூகமா இருந்தாலும் சரி, ஒரு அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர் தொழில்துறையில் மேலோங்கி வர்றார் அப்படின்னா அவரோடு இணைந்து பயணிக்கக்கூடிய மாற்று சமூகத்தையும் அவர் அரவணைத்து வருவார். அதை போலவே கொங்கு வேளாள கவுண்டர்களோ வேட்டு கவுண்டர்களோ பிற சமூகங்களோ இங்க வந்து தொழில்துறையில் முன்னேறி வர்றாங்கன்னா அவங்களும் தன்னோடு இணைந்து வாழக்கூடிய அனைத்து சமூகங்களையுமே கைதூக்கி விடுவாங்க. அது இந்த மண்ணினுடைய மாண்பு. அதை யாரும் மறந்து விட முடியாது, மறுத்து விட முடியாது. இதன் மூலமாக ஒற்றுமை உண்டாகட்டும், அன்பை விதைப்போம், அதன் மூலமாக ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையை உருவாக்குவோம் என்பதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறோம். நன்றி. மீண்டும் ஒரு சர்ச்சைக்குள்ளான பதிவுகளோ இல்லை இந்த Kongu பகுதிக்கு தேவையான பதிவுகளோ இருந்தால் அந்த பதிவோடு உங்களை சந்திக்க காத்து கொண்டிருக்கிறோம்.